ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் summer tips தாங்க பார்க்க போகிறோம். கோடை காலம் ஆரம்பிச்சிருக்கிறதுனால வெயிலோட தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதுலேருந்து வந்து நம்ம வீட்டை வந்து எப்படி கூலிங்காக வச்சுக்கிறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் சொன்ன tips எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் 100% உங்கள் வீடு வந்து கூலிங்காக இருக்கும் அப்படின்னு நான் வந்து சொல்ல மாட்டேன். ஒரு 50% நம்ம வீடு வந்து கூலிங்காக வச்சுக்க முடியும். இந்த வீடியோ இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு ஜன்னலை வந்து காலையில் சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடியே வந்து க்ளோஸ் பண்ணிடணுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம வீட்டு உள்ளே வந்து வெயில் வந்து வராது. க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஏதாவது ஸ்க்ரீன் போட்டிருப்போம்ல, அந்த மாதிரி இருந்தால் நல்லா போட்டு மூடி விட்டுருங்க. அது இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது போர்வை அந்த மாதிரி இருந்தால் அதையும் போட்டு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா கொஞ்சம் கூட வந்து வெயில் வந்து உள்ளே வரக்கூடாது. அப்படி வராமல் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஹீட் வந்து இல்லாமல் இருக்கும். அதே போல் ஈவினிங் வந்து சூரியன் மறையிற நேரத்து மறைஞ்ச பிறகு கூட நீங்கள் ஜன்னலை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா வெளியே உள்ள காற்று வந்து வீட்டு உள்ள வந்து வருங்க. நம்மளுக்கு அனல் வந்து தெரியாமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் டெய்லி வந்து ஜன்னலை வந்து திறக்கிறதும் மூடுறதுக்கும் டைமிங்கை பார்த்து நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஹீட் வந்து உள்ளே வராமல் இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்பவே முக்கியமான டிப்ஸ்னே சொல்லலாங்க. ஏன்னா ஹீட் வந்து உள்ளே வந்து இறங்காமல் இருக்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான டிப்ஸுங்க. நம்ம வீட்டு மொட்டை மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெயில் அடிக்குங்க. அந்த வெயிலோட தாக்கம் வந்து கீழே அப்படியே வந்து நம்மளுக்கு நைட் டைமில் இறங்கும். அது ரொம்பவே வந்து ஹீட்டாக இருக்கும். அந்த மாதிரி வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் தென்னை மரம் இருந்துச்சுன்னா அதோட மட்டையை வந்து வெட்டி இது போல் வந்து போட்டு விட்டுருங்க. அதாவது நீங்கள் எங்கே வந்து படுக்க போகிறீங்களோ அதுக்கு நேராக வந்து இது போல் ஒரு 4-5 மட்டை 6 மட்டை எத்தனை மட்டை நீங்கள் போடணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நம்ம போட்டு விட்டுடலாம். போட்டு விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து நல்லா தண்ணியை ஊற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஹீட் வந்து கொஞ்சம் கூட வந்து நம்ம வீட்டுக்கு கீழே வந்து இறங்கவே இறங்காதுங்க. நம்மளுக்கு ரொம்ப வந்து கூலிங்காக இருக்கும் வீடு. இந்த tips பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து சூப்பரான டிப்ஸுங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கே தெரியும். சரிங்க, எங்கள் வீட்டில் வந்து தென்னை மரம் இல்லை, தென்னை மட்டெல்லாம் போடுறதுக்கு வழியே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் டிப்பில் சொல்கிறேன். இது போல் நம்ம வீட்டில் வந்து வேஸ்ட்டான போர்வை வந்து ஏதாவது வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம். அதாவது மொத்தமான போர்வை, காட்டன் போர்வைலாம் வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம மாடியில் வந்து போட்டு விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம தண்ணியை வந்து ஊற்றி விட்டுட்டு வச்சிடணுங்க. அதாவது லேசாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் தண்ணி வந்து நிற்கிற மாதிரியே வந்து ஊற்றி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டு வைக்கும்போது கூட நம்மளுக்கு ஹீட் வந்து கீழே இறங்காமல் இருக்கும். நீங்கள் வந்து போர்வை யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கோணி சாக்கு, பழைய பாய், இது மாதிரி கூட எது வேணாலும் இதில் எது வேணாலும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும்.
நெக்ஸ்ட்
பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட்டில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து ஐஸ் கட்டி வந்து போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக வந்து கம்ஃபர்ட் சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம பெட்ஷீட் இருக்குது பாருங்கள், அதை வந்து நல்லா நனைச்சி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அதாவது கொஞ்சம் கூட வந்து தண்ணி இருக்கக்கூடாதுங்க.
நீங்கள் ட்ரையர் வாஷிங் மிஷின் வச்சுருந்தா ட்ரையரில் கூட ஒரு 10 செகண்ட் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. லேசான ஈரத்தன்மையோட அந்த பெட்ஷீட் இருந்தால் போதும். இப்போ இந்த பெட்ஷீட்டை வந்து நம்ம பெட்டில் விரித்து விட்டுட்டு படுக்கும்போது நல்லா வந்து ஜில்லுன்னு இருக்குங்க. தூக்கமும் நல்லா வரும், ஹீட் வந்து தெரியாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம ரூமில் எரியிற லைட்டை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அதாவது 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஹீட் இல்லாமல் இருக்கும். லைட்டு வந்து எரிஞ்சிக்கிட்டே இருந்தால் அது ஒரு லைட்டு எரியறதே வந்து ரூம் வந்து நல்லா வந்து ஹீட் ஆயிருங்க. அதனால் கண்டிப்பாக வந்து லைட்டை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருங்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி. அடுத்த டிப்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இது போல் ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருங்க. நல்லா வந்து கட்டி ஆகிற அளவுக்கு வச்சுருங்க. இப்போ இதை வந்து இன்னொரு பவுலில் வந்து வச்சுட்டு ஒரு சேர்லேயோ எது ஒரு டேபிள் இருக்கோ அதுலேயோ வந்து வச்சுட்டு இதுக்கு முன்னாடி வந்து டேபிள் ஃபேனை வந்து ஆன் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஆன் பண்ணி விடும்போது ரூம் வந்து அந்த டேபிள் ஃபேனில் உள்ள காற்று வந்து அந்த ஐஸ் கட்டியில் பட்டு ரூமே வந்து நல்ல சில்லுன்னு வந்து காத்தோட்டமாக இருக்குங்க. இது வந்து சூப்பரான ஒரு டிப்ஸுங்க. இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு ரூமில் வந்து வைக்கும்போது ரூமே வந்து நல்லா வந்து ஒரு கூலிங்காக இருக்கும். உங்களுக்கு படுக்கும்போதும் வந்து நல்லா சில்னஸாக இருக்கும். இந்த சம்மர் டைமில் வந்து முடிஞ்ச அளவுக்கு பெட்டில் படுக்காமல் தரையில் வந்து கோரப்பாய் வந்து விரித்து படுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உடம்பு சூட்டை வந்து அந்த பாய் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும், ரொம்பவே நல்லதாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பக்கெட்டில் வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம ஃப்ளோர் கிளீனர் இருக்குது பாருங்கள், அது வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு அரை மூடி வந்து சேர்த்தா கூட போதும். இப்போ இதில் வந்து ஐஸ் க்யூப்ஸ் வந்து போட்டுக்கலாங்க. நான் வந்து இது போல் கிண்ணத்தில் வந்து ஐஸ் கட்டியாக வந்து வச்சுருந்தேன், அதை வந்து அப்படியே வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம ஐஸ் க்யூப் போடுறதை விடவும் இது வந்து ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா ஐஸ் க்யூப் வந்து போட்ட உடனே வந்து கரைஞ்சிரும். இந்த மாதிரி நம்ம ஐஸ் கட்டியாக வந்து வச்சு போடும்போது கொஞ்ச நேரத்துக்கு வந்து அப்படியே வந்து இருக்குங்க. தண்ணி வந்து நல்லா சில்னஸாகவே இருக்கும். இப்போ இதை போட்டுட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம மாப் போட்டு வீடை வந்து துடைக்க போகிறோங்க. அதாவது நம்ம படுக்கிற இடத்த மட்டும் நம்ம வந்து தொடச்சி விட்டால் போதும். தினமும் வந்து இது போல் துடைக்கும் போது பார்த்திங்கன்னா தரை வந்து ரொம்பவே வந்து ஜில்னஸாக இருக்குங்க. நம்ம படுக்கும்போது நல்லா வந்து ஜில்லுன்னு இருக்கும். நம்ம இந்த ஐஸ் கட்டி வந்து இப்படி போகிறதுனால நம்ம தொடச்சி முடிக்கிற வரைக்குமே அந்த ஐஸ் கட்டி வந்து அந்த தண்ணியில் இருக்கிறதுனால தண்ணி வந்து நல்லாவே வந்து ஜில்லாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம மாப் போட்டுட்டு படுக்கும்போது ஹீட் வந்து தெரியாமல் இருக்குங்க. இதுவுமே ஒரு tips தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்பவே சிம்பிளான tips தான். டெய்லி வந்து மாப் போடுறது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. ஒரு 10 நிமிஷம் வந்து இதுக்காக ஒதுக்குனா போதும், நம்ம வந்து மாப் போட்டு முடிச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம இந்த சம்மர் டைமில் வந்து மாப் போட்டுட்டு படுக்கும்போது ஹீட் வந்து ரொம்ப தெரியாமல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து லாஸ்ட் டிப்பு பார்க்கலாம். இது வந்து போன வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஆனால் நிறைய பேர் வந்து அந்த வீடியோ வந்து பார்க்கல. அதுக்காக இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு காட்டன் துணியை வந்து நல்லா வந்து தண்ணியில் வந்து 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நன்னாரி வேர் இருக்குது பாருங்கள், அது வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இது கூடவே வெட்டி வேரும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு மூட்டை மாதிரி வந்து கட்டி எடுத்துக்கோங்க. இந்த மூட்டையை வந்து நம்ம மண்பானை தண்ணியில் வந்து போட்டு வச்சுட்டு குடிக்கும்போது உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. நம்ம சாதாரணமாக ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு தண்ணி குடிக்கிறத விடவும் மண்பானை தண்ணி ரொம்பவே நல்லதுங்க. நம்ம வெயில் டைமில் வந்து மண்பானை வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்க.
இந்த மாதிரி நல்லா மூட்டை மூட்டை மாதிரி வந்து கட்டிட்டு நம்ம அந்த பானை உள்ள வந்து போட்டு வச்சிடலாம். இது போட்டு தண்ணி குடிக்கும்போது தண்ணி வந்து நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குங்க, உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. நம்ம வெயிலில் போயிட்டு வரும்போது இந்த மாதிரி மண்பானை தண்ணி குடிக்கும்போது உடம்புக்கு ரொம்ப வந்து புத்துணர்ச்சியாக இருக்குங்க. இந்த tips வந்து இந்த கோடை காலத்தில் ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான tips ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து மறக்காமல் இந்த மண்பானை தண்ணி வந்து குடிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.